அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் தினந்தோறும் உங்களை காலை 8 மணிக்கு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. Adithya தொலைக்காட்சி உங்களை நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி, Tamil மாதம் மாசி 26ஆம் தேதி, திங்கட்கிழமை, சுத்த பௌர்ணமி, பூரம் நட்சத்திரம், திருதி நாமயோகம், பத்தரை கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினத்தினுடைய பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினம் ஹோலி பண்டிகை. வட மாநிலத்தவர் சேர்ந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வண்ணம் பூசி இன்று மகிழ்ச்சியை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வர். ஸோ வட மாநிலத்தை சார்ந்த மக்களுக்கு, Adithya தொலைக்காட்சி மக்களுக்கு Adithya தொலைக்காட்சி சார்பாக ஹோலி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் 12 ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். இன்றைய தினம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ராசிக்கு 12ஆம் வீட்டையும், ராகு பகவான் மிதுனத்திலிருந்து தன் ராசியை பார்ப்பதாலையும், இன்றைய சந்திரன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் செல்வதாலும், ஸோ இன்னைக்கு குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மேஷத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி குடும்பத்தில் நிலவக்கூடிய நாள். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சி தரும். பரணியில் பிறந்தவர்களுக்கு மனதில் குழப்பம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன பரிமாற்றத்திற்கு, வாகன பராமரிப்பிற்கான செலவுகள் செய்ய வேண்டி வரும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு வாகன வகையில் யோகம் உண்டாகும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு வீடு நிலம் வகைகளில் நல்ல பலன்கள் உண்டாகும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ஒரு தெளிவு உண்டாகும். குறிப்பாக திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு, புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் இருப்பதால் மனதில் ஒரு குழப்பம் ஏற்படும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு, பொருளாதார நிலை கூடும். பூரத்தில் இருப்பவர்களுக்கு மனதில் ஒரு எரிச்சல், கடுப்பு உண்டாகும். எனவே ஒரு விரக்தியான நிலைமையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்று மனதை விசாலப்படுத்துங்கள். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருப்பது நல்லது.
கன்னியாராசி பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முயற்சிகள் லாபத்தை தரும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரத்துடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் நினைப்பது எல்லாம் சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக சித்திரையில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரருடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது எல்லாம் எளிதில் நிறைவேறும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு கெட்ட பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு படி மேலே உயரதிகாரிகள் உங்களுடைய சாஃப்ட் கார்னர் உங்கள் மேலே திரும்பும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் தடை உண்டாகும். தனுசு ராசியில் பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பரம்பரை சொத்திலிருந்து பணம் ஒரு வருமானம் அதிகரிக்கும். மூலத்தில் பிறந்தவர்களுக்கு. பூரணத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடை உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு அப்பா அல்லது அம்மாவிற்காக மருத்துவ செலவுகள் பண்ண வேண்டி வரலாம். மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டு. குறிப்பாக திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை. ஒரு சிறு சிறு சிராய்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை கூட்டாளியுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை இன்றைய தினம் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்றைய தினம் பல்குண மாதத்தினுடைய சுத்த பௌர்ணமி. ஸோ இன்றைய தினத்தினுடைய 15வது நாள் ருத்ர சாவர்ணிய மன்வாதி புண்ணிய தினமான இன்று திலதர்ப்பணம் செய்வது, முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்வது, திலஹோமம் செய்வதற்கு சிறந்த நாள். இன்றைய தினம் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இன்றைய பௌர்ணமி திதியானது பிரதோஷ காலத்தில் தான் வரும், மாலை வேளையில். இன்று வட மாநிலத்தவர்கள் ஹோலி பண்டிகையை கொண்டாட உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கும். ஸோ வடநாட்டில் உள்ளவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் வண்ணங்களை பூசிக்கொண்டு மகிழ்ந்திருப்பர். இன்றைய தினம் மாலை சூரிய அஸ்தமன வேளையில் பௌர்ணமி திதி சத்திய நாராயண பூஜை செய்வதற்கு சிறப்பான தானம். அதே போல் இன்று காம தகனம், இரவு பௌர்ணமியில் உள்ள நாளில் சிவபெருமானை சிவ ஆலயங்களில் சென்று வழிபடும் பொழுது காமனை வென்ற நாளாகும். ஸோ அந்த வயதானவர்கள் ஒரு சில வயது கல்யாணமாகி ஏதோ ரூபத்தில் ஒய்ஃப் டைவர்ஸ் ஆனவங்க அல்லது மனைவியை இழந்த கணவன்மார்களுக்கு இன்றைய தினம் சிவபெருமானை பண்ணும் பொழுது அந்த உடலில் தோன்றுகின்ற காம எண்ணம், காமம் வந்து தகனமாயிடும். ஸோ அதனால் எதுவும் தவறுகள் நம்மளை மீறி பண்ண மாட்டோம். ஸோ இது அந்த காலத்தில் இதை தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாது என்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பௌர்ணமி திதி பூரம் நட்சத்திரத்துடன் கூடிய நல்ல நாள். ஸோ பூரம் நட்சத்திரத்தில் செய்யத்தகுந்த கிரகசாந்தி, சித்திரம் எழுத, மாடு வாங்க, வியாதிஸ்தர்கள் குளிக்க, விருந்து தயாரிக்க, சூளையை பிரிக்க, இது போன்ற விஷயங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான நாளாக இருக்கும். அதே போல் பௌர்ணமி திதியில் வேள்வி, மங்களகரமான காரியங்கள், புஷ்டி தரக்கூடிய மருந்து உண்ணுதல், போர் நடைபெறுவதற்கு தேவையான காரியங்களை செய்வது, இது போன்ற விஷயங்கள் சிறப்பான பலாபலன்களை தரும். நண்பர்களே, இன்றைய தினம் மார்ச் 9 தேதி. இன்றைய தினத்தினுடைய 12 ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய கேள்வியாளரை பார்ப்போம். நேர்களே வணக்கம். இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் ரேவதி. ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு பிறந்திருக்காங்க. 1966. அப்பாடா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஏஜ்டு பர்சன் அனுப்புகிறாங்க. ஏன்னா எல்லாம் அந்த வயசு பிள்ளைங்க 90லேருந்து 2005க்குள்ளேயே மெயில் அனுப்புதுங்க. யாருக்குமே நமக்கு பெரியவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதேன்னு உங்களுக்கு இருந்த ஏக்கம் எனக்கு இருந்துச்சு. என்ன எல்லாமே சின்ன பசங்களாக வராங்களேன்ட்டு. அது இப்போ இந்த மெயிலில் தீர்ந்தது. டைம் வந்து 9:50 சென்னையில் பிறந்திருக்கீங்க. I am suffering from severe cervical spondylitis and burning sensation in the stomach for so many years. When will it be get subside? அதாவது உங்களுக்கு வந்து சிவியரான கெர்வல் ஸ்பாண்டலிட்டிக் ப்ராப்ளமும் வயிறு எரிச்சல், வயிற்று எரிச்சலும் இருக்குது. இது எப்போ சரியாகுன்றாங்க. And how I will be my position in office, how about my job in which I am working area now, my mind is wavering to quit ஜாப்னு இருக்கு. அவங்க வேலையை விட்டு போகணும்னு ஆசை இருக்குது, மனசு வந்து அலைப்பாயுது, ஆசைன்னு சொல்கிறத விட அலைப்பாயுது, வேலையை விட்டு போயிடலான்ட்டு, எப்படி என் வேலை இருக்குன்றாங்க. முதல் கேள்விக்கு அதுக்கு மருத்துவ ஜோதிட முறை தான் பார்க்கணும். அதுக்கு வந்து பலன் சொல்கிறது வந்து உங்ககிட்ட நான் கான்வர்சேஷன் மாதிரி இருக்கணும். அம்மா, உங்களுக்கு இந்த டைமில் இந்த தசா புத்தியில் இந்த மாதிரி எஃபெக்ட் நடந்துச்சா, இந்த டைமில் இந்த காலகட்டத்திலேருந்து இது ஆரம்பிச்சுதா, இந்த முறை மருத்துவத்தை நீங்கள் எடுத்தீங்களா, இந்த மருத்துவ முறையில் இந்தந்த சைடு எஃபெக்ட் வந்துச்சா அப்படின்னு நீங்கள் கேட்க கேட்க அப்படி தான் அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியுமே தவிர இது ஒற்றை வழி பதில். நான் சொல்கிறது உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, கேட்க தான் முடியும். ஸோ இதில் பார்க்கறது கஷ்டமாக. வீட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவ ஜோதிடரை சந்தித்து அணுகுங்கள். நிச்சயமாக இது தீர்க்கக்கூடிய ப்ராப்ளம் தான். ரெண்டாவது கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். So how will my position in the office அப்படின்றீங்க. உங்களுடைய வேலையை விட்டு போகணும், சும்மா இருக்கலாம் அப்படின்ட்டு தோணுது. நீங்கள் நினைக்கலாம். பட் ரெண்டில் குரு இருக்கிறதுனால உங்களை நம்பி உங்களுடைய குடும்பம் இருக்குது. ஸோ உங்களுடைய வருமானம் பேஸ் பண்ணி சில கமிட்மெண்ட்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் வேலையை விட்டு நீங்கள் நிற்க மாட்டீங்க. மனசு அந்த அளவுக்கு ரணமாகுது. ஆனால் செவ்வாய் மீது குரு போகும்போது வருகின்ற அக்டோபருக்கு பிறகு வேலையில் ஒரு நல்ல ப்ரொமோஷனும், உங்களுக்கு மேலே இருந்து கொஞ்சம் டார்ச்சர் தரவங்க வேறு வேலைக்கு போயிட்டு உங்களுக்கு பிடித்தமான அல்லது உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வருவாங்க. ஸோ அந்த கஷ்டங்கள் குறையுமா, பயப்படாதீங்கம்மா. இந்த முதல் கேள்விக்கு மட்டும் மெடிக்கல் அஸ்ட்ராலஜராக சென்று அணுகுங்க. அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் வி ராஜீவ். 11/6/1994 காலை 7:16 ஷோலிங்கரில் பிறந்திருக்கார், வேலூர் மாவட்டம். சார், எனக்கு வளவளன்னு ரெண்டு கேள்விலாம் இல்லை சார், ஒரே கேள்வி. கல்யாணம் எப்போ நடக்கும்? தலைவர் 94ல் தான் பிறந்திருக்காரு.
இதில் என்னென்னா 26 வயசு ஆகுது. உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் மேஷத்திலும் சுக்கிரன் கடகத்திலும் இருக்குது. நடப்பு தசை திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணலிங்க சார். நடப்பு தசா புத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலிங்க சார். ஸோ சனி தசையில் புதன் புத்தி 2021 12வது மாதம் முடியுதுங்க. ஸோ உங்களுக்கு கல்யாணம் 2022 முதல்ல அல்லது 2021 இறுதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கவலை வேண்டாம். ஸோ உங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படி மிஸ் ஆனாலும் 23 மார்ச்சுக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும், கல்யாணம் இருக்கும். ஸோ உங்களுக்கு 7ஆம் அதிபர் குரு பகவான் லக்னத்துக்கு 5லேருந்து லக்கணத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கொஞ்சம் லேட்டாகும். 5ல் குரு ராகு இருக்கிறதுனால ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இது பேர் வந்து குரு ராகு சேர்ந்தால் அது வந்து பிரம்மஹத்தி தோஷம்பாங்க. ஸோ வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களை தொடர்ந்து வழிபடுங்க. ஒரு முறை வருடத்தில் உங்களுக்கு சந்திரன் சப்ளாடும் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்திலே நிற்கிது. ஸோ அதனால் வந்து திருவிடைமருதூர்னு சொல்லி திருச்சி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே போய் பிரம்மஹத்தி தோஷ நிவாரண பூஜை ஒரு தடவை பண்ணிட்டு வாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் லைஃப் எல்லாமே நல்லதாக, கொஞ்சம் லைஃப் பாசிட்டிவாக உங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஜோசியமே என்ன கேட்டால் ஒரு வெளிச்சம் தான். இருட்டு பாதை இன்னும் கடந்த ரொம்ப தூரம் போகணும், கூட துணைக்கு யாரும் இல்லை, முன்னாடி இருக்கிறது பள்ளமா மேடான்னு தெரியல, முள்ளா கல்லான்னு தெரியல, பாறையா மண்ணான்னு தெரியல, பாம்பா கயிறான்னு தெரியல. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து தான் ஆகணும். அதில் ஒரு கையில் ஒரு ஜோதி கிடைச்ச மாதிரி, ஒரு கையில் ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரி, அதுதான் ஜோசியமே தவிர இதனால் பெரிய லெவலில் ரூட்டெல்லாம் மாற்ற முடியாது. இங்கேருந்து அப்படியே சூப்பர்மேன் மாதிரி அந்த கரைக்கெல்லாம் போக முடியாது. ஒரு வெளிச்சம் கிடைக்கும். பள்ளம் இருக்கிற இடத்துல ஸ்லோவாகவும், மண் இருக்கிற இடத்துல வேகமாகவும், முள் இருக்கிற இடத்துல காலை பார்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த ஜோதிடம். ஸோ உங்களுக்கு இது பண்ணுங்கள், வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம் நேயர்களே.